அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அருட்பெரும் ஜோதி அட்டகம் ஆறாவது பாடல். ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனது அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதுவோ வெளியோ உரைப்பது என்ற என உணர்ந்தோர் ஆகமமோடு உரைத்து வடித்து நின்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கடவுளை பற்றி முழு உண்மையை யாரும் உணரவில்லை, உணர்ந்து கொள்ளவும் முடிவதில்லை. சில ஞானியர்கள் கடவுளை பற்றி ஓரளவு உணர்ந்திருக்கிறார்கள். தாங்கள் உணர்ந்த அந்த ஓரளவு கடவுள் உண்மையை கொண்டு அவரை மனதார துதித்து போற்றி வந்தார்கள். அவர்கள் போற்றி வழிபட்டு வந்த கடவுளை பற்றி உண்மைகளை ஆய்ந்து பார்ப்போம். கடவுள் ஏகமோ அநேகமோ ஒன்றோ பலவோ என்பது வள்ளலார் இந்த பாடலில் கேட்கும் முதல் கேள்வி. ஏகம் என்றால் ஒன்று என்ற பொருள். கடவுள் ஒருவரே என்பது உண்மை. ஆனால் அந்த ஒரே கடவுள் இந்த உலகத்திலே பல பொருளாக தோன்றி விளங்கி கொண்டிருக்கிறார். இதனால் கடவுள் ஒருவர்தான் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. கடவுள் ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு பொருளிலும் உள்ளும் புறமாக இருக்கிறார். உள்ளே இருக்கும்போது ஏகமாக ஒளியாக இருக்கிறார். வெளியில் பல பொருள்களில் பல தோற்றங்களில் அநேகமாக விளங்குகிறார். இவ்வாறு பலவாய் அநேகமாய் வெளியிலே விளங்கி கொண்டிருப்பவர் ஒளிமயமான அந்த ஒரே கடவுள்தான். கடவுள் ஒவ்வொரு உயிரிலும் தன் இயல் ஆகிய அருளோடு ஒன்றியே இருக்கிறார். வெளியில் பலவாய் அநேகமாய் தோன்றும் போது கடவுள் தம் அருளின் விரிவாக விளங்கி கொண்டிருக்கிறார். கடவுளுடைய அருளின் விரிவே நமது உடலும் பிற பொருள்களாகும். எனவே கடவுளும் நாமும் கூடாமல் கூடி ஒன்றாக இருக்கிறோம் என்பதையும் கடவுள் ஒருவரா என்பதை அவர் திருவருளால் உணர்கிறோம். கடவுள் இயற்கையா செயற்கையா என்று அடுத்த கேள்வியை கேட்கிறார் வள்ளலார். முதலும் முடிவும் இல்லாமல் இருப்பது இயற்கை. இப்படி இருப்பதுதான் கடவுள். முதலும் முடியும் வேறு உடைய வேறு பொருளாக ஆண்டவனோடு சேர்ந்தால் அது செயற்கையாகும். கடவுள் மட்டும்தான் இயற்கையாக இருக்கிறது. மற்ற உயிர்களும் உயிரற்ற பொருள்களும் தோற்றத்தில் செயற்கையாக இருக்கின்றது. உண்மையில் இயற்கையாக இருக்கும் கடவுளின் அருளே பல உயிர்களையும் பொருள்களையும் தோற்றி வைத்து செயற்கையாக காட்சி தருகின்றன. எவ்விடத்தும் எவ்வுயிருக்கும் இலங்கும் சிவம் ஒன்றே என்றனை என் மகனே இரண்டில் இல ஆங்கே செவ்விடத்து அருளோடு சேர்த்து இரண்டென கண்டறி நீ திகைப்படையாமல் என்று எனக்கு செப்பிய சத்குருவே என அருள் விளக்க மாலையிலும் திரு அருள் பிரகாச வள்ளலார் தெளிவாக சொல்லுகிறார். எந்த இடத்தில் எந்த உயிரிலே இருக்கும் கடவுள் ஒருவரே, இதுதான் உண்மை. இறைவனின் அருள் உலகத்திலே உள்ள உயிர்களும் தோற்றங்களும் மற்ற பொருள்களின் தோற்றங்களாக விளங்குகின்றன. எனவே இறைவன் ஒன்று, அவன் அருள் ஒன்று. ஆக இந்த இரண்டையும் தவிர உலகில் வேறு ஒன்றும் இல்லை. கடவுள் ஒன்றா பலவா என்று திகைக்காதே என்று எனக்கு சொன்ன குருவே குருநாதரே என்று ஆண்டவரை போற்றுகிறார் வள்ளலார். இந்த அருள் விளக்க மாலை பாடலிலே கண்ட அருள் விளக்க பாடலினுடைய இந்த பொருளாகும். கடவுள் ஒன்றுதான், அவருடைய அருள்தான் உலக உயிர்களின் பொருள்களின் தோற்றங்கள் என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளாமல் கடவுளை இயற்கை என்றும் மற்ற பொருள்களையும் உயிர்களையும் பொருள்களையும் செயற்கை என்று ஞானிகள் எண்ணினார்கள். இதனால் நமது உடலை மற்ற உலக பொருள்கள் துறந்தாலன்றி இறைவனை அடைய முடியாது என்று நம்பினார்கள். கடும் தவம் இயற்றினார்கள். தங்கள் உடலையும் உலக பொருள்களையும் துறந்து மடிந்து போனார்கள். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க வாழ்க்கையின் மூலமாக நமது உடலும் உலக பொருள்களும் இறைவன் திரு அருளின் விளைவு என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இவைகளை துறக்காமல் இறை இன்பத்தை அனுபவிப்பதுதான் உண்மையான வாழ்க்கை என்பதையும் தெரிந்து கொள்ள முடிகிறது. சித்தோ தேகமோ என மேலும் ஒரு கேள்வி கேட்கிறார் வள்ளல் பெருமான். சித்து என்பது உயிரையும் தேகம் என்பது உடலை குறிக்கும். உயிருக்குள் உயிராக இருந்து உயிரையும் உடலையும் இயக்கி வருபவர் கடவுள்.
உயிரும் உடலும் தனித்தனியாக இருந்தாலும் இரண்டும் ஒன்று சேர்ந்துதான் இயங்க முடியும். எனவே உடலையும் உயிரையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது, பார்க்கவும் கூடாது. ஞானிகளோட ஆன்மா, அன்மாய சித்து, ஆசித்து, பரம் அபரம் யாவையும் இரு பொருள்கள் என்று பிரித்தனர். வள்ளலாரின் வாழ்க்கையை அனுபவமோ உயிருக்குள் உயிராக இருக்கும் கடவுள் தன் இயல்பாகிய கருணை உயிர்கள் அடைய வேண்டும் என்பதற்காக உயிரின் உடலையும் மற்ற உலக பொருள்களையும் விளங்கச் செய்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை உணர்த்துகிறது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு அகத்திலே இருக்கும் அருட்பெரும் ஜோதியுடன் ஒன்றி நின்று அதன் அருள் ஒளியை அநேகமாக்கி பெருக்கி கொண்டு வாழ்வதே சுத்த சன்மார்க்க வாழ்வாகும். பொதுவதோ சிறப்பதோ என்று இன்னொரு கேள்வியை போடுகிறார் அருள் பிரகாச வள்ளலார். கடவுள் எல்லாவற்றிலும் இருப்பதால் எந்த வடிவமும் கடவுளுக்கு பொது வடிவமாகும். கடவுள் எங்கே எதிலும் நித்தியமாக நிறைந்திருப்பவர். ஆனால் ஆண்டவருக்கு எல்லாம் பொதுவாகும். இந்த உண்மையை நாம் தெரிந்து கொண்டாலும் அவரை போல நித்தியமாக நம்மால் வாழ முடியவில்லை. கோயிலிலே இருக்கும் தெய்வ திரு உருவங்களை சிறப்பாக எடுத்துக்கொண்டு வழிபட்டு வந்தாலும் அவற்றால் நித்திய சுகந்த வாழ்வு, இறை அனுபவத்தோடு கூடிய வாழ்வு நமக்கு கிடைக்கவில்லை. ஆகவே இப்பொதுவும் சிறப்பும் நமக்கு பயனளிக்கவில்லை. பொதுவாக எங்கும் நிறைந்து விளங்கும் பழம்பொருள் சிறப்பாக நம் சிர நடுவிலே இருக்கும் சிற்சபையிலே எழுந்தருளியிருக்கிறார். நாம் அவருடைய திருவருளை அவரை கலந்து அவர் அருளாக நிற்கும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இவ்வாறு நாம் தொடர்ந்து அருள்வாழ்வு வாழும்போது நம்முள்ளே விளங்குகின்ற கடவுளினுடைய நிலைத்த சிறப்பு உருவம் அநேகமாக விரிகிறது. நம் உயிரை சூழ்ந்து இருக்கும் உடம்பையும் அது தன்மயமாக்கி ஆக்கி கொண்டு வாழ ஆரம்பித்து விடுகிறது. இதனால் நம் மனித உடம்பு அழிவற்ற கடவுளினுடைய புனித வடிவமாக மாறி என்றென்றும் நிலைத்து விளங்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. எனவே சுத்த சுகந்தம் பெற்ற நமது உடம்பை கடவுளுக்கு பொதுவாகவும் சிறப்பாகவும் கொண்ட உருவமாகி திகழ்கிறது. இது வள்ளலார் வாழ்க்கை அனுபவம். பெண்ணோ ஆணோ அல்லது இவை இரண்டும் அல்லாத பொருளோ என்ற ஐயத்தை எழுப்புகிறார் வள்ளலார். மெய்கண்டார் போன்ற ஞானிகள் இறைவனை அவன் என்றும் அவள் என்றும் இந்த இரண்டையும் அல்லாத பொருளை அது என்றும் மூன்றாக குறிப்பிடுகின்றனர். உலக பொருள்கள் எல்லாவற்றையும் இந்த மூணு பிரிவுக்குள் அடங்கி விடுகின்றன. ஆனால் திரு அருள் பிரகாச வள்ளலார் இறைவன் ஒருவரே என்கிறார். அதுதான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்று அழுத்தமாக கூறுகிறார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே உயிர்கள் அருள் இன்ப நித்திய வாழ்வு பெறுவதற்காக நம்மில் பெண்ணியல் உடம்பாகவும் ஆணியில் உயிராகவும் இரண்டையும் கடந்த ஆண் பெண் அல்லாத உள் ஒளியாக விளக்குகிறார். உள் ஒளியின் அருள் அனுபவ விளைவு ஒருவருக்கு ஏற்படுமானால் அவருடைய உடல் மூப்படையாமல் என்றும் இளமையோடு முத்தேக சித்தி பெற்று திகழும். யோகமோ பிரிவோ என்று தொடர்ந்து கேட்கிறார் வள்ளலார். யோகம் என்றால் இரண்டாய் இருந்தது இணைத்தல் அல்லது ஒன்றுபடுதல் என்று சொல்லுவார்கள் ஞானிகள். அவர்களே கடவுள் வேறு, நாம் வேறு, பர ஆன்மா வேறு, ஜீவான்மா வேறு, இரண்டையும் முடிவில் ஒன்றுபடுத்துவது யோகம் என்கிறார்கள். நாம் நித்தியமான இறைவன் தொடர்பால் அனைத்தியமான மாயையின் தொடர்புடையவர்களாக இறைவனிலிருந்து பிரிந்து கிடக்கிறோம். இதனால் நாம் இறந்தும் பிறந்தும் வருகிறோம். இந்த பிறவி தலையிலிருந்து விடுபட்டு பிறவி எடுக்காமல் இருப்பது முக்தி என்று கருதினார்கள் ஞானிகள். கடவுளை விட்டு பிரிந்து நிற்கும் இந்த நிலையை பிரிவு நிலையாக கொள்ளலாம். உண்மையான வாழ்க்கையோ யோகத்தாலோ பிரிவாலோ கிடைப்பதில்லை. சுத்த சன்மார்க்கத்தில் யோகம் என்பது கடவுளை விட்டு நாம் பிரிந்திருக்கவில்லை, ஒன்றாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறதே. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு அவருடைய அருளை பெற்று அவருடன் கூடாமல் கூடி வாழும் முறைதான் சுத்த சன்மார்க்கம். சுத்த சன்மார்க்கத்திலே பிரிவு என்பது நம் சிரநடுவிலே இருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடன் ஒன்றி நின்று அவரருளால் அவரை பிரியாது பிரிந்து நின்று உயிர்களுக்கு பர உபகாரம் பணி புரிவதுதான். ஒளியதோ வெளியதோ என்று முடிவாக ஒரு கேள்வியை கேட்கிறார் திரு பிரகாச வள்ளலார். கடவுள் உண்மையை ஒளியாகவும் வெளியாகவும் காண்பது சித்து மார்க்கம். கடவுள் தங்களுக்கு வெளியே பரவி இருக்கின்ற ஒளியாகவும் பெருஞ்சோதியாக விளங்குகிறார் என்றனர் நம் நாட்டு சித்தர்கள். அவர்கள் கடவுள் அனுபவம் பெறுவதற்கு உள்வழியாகிய அமுத சக்தியை யோகாசனத்தால் பெருக்கினார்கள். அற்புத சித்திகள் பல பெற்றார்கள். பலகாலம் உலகில் சித்தாடி மகிழ்ந்திருந்தார்கள். முடிவில் தம் உடலை மண்ணுக்கு இரையாக்காமல் தங்கள் உள்ளே பெருக்கி ஜோதியை தம்மை முழுவதுமாய் கிரகித்து கொள்ள செய்தார்கள். ஒளியோடு ஒளியாக மறைந்து போனார்கள். இவ்வாறு மறைந்து போவதுதான் சித்தர்கள் தங்கள் வாழ்க்கையிலே பெரும் பேராக கொண்டிருந்தார்கள். சித்தர்கள் தங்களுக்கு வெளியே ஒளியாயிருக்கும் நிலையை கடவுளினுடைய இயற்கை என்று நம்பினார்கள். அதனால் வெளியிலே இருக்கும் கடவுள் ஒளியுடன் ஒளியாக கலந்து போவது தங்கள் வாழ்க்கை லட்சியமாக கொண்டு அதனோடு கலந்து கரைந்து மறைந்து போனார்கள். வள்ளலார் நம் சிர நடுவிலே இருக்கும் அருட்பெரும் ஒளியே எங்கும் நிறைந்திருக்கும் ஒளியின் அடிப்படை என்பதை கண்டனர்.
தன் உள்ளே இருக்கும் சத்திய ஞான சபையில் எழுந்தருளும் அருட்பெரும் ஜோதியைக் கண்டு அதனோடு ஒன்றி அதுவாக வாழ்வதே மரணமில்லா பெருவாழ்வு என்ற உண்மையை உணர்ந்திருக்கிறார்கள். இந்த கடவுள் உண்மையை உணராதவர்கள் தாங்கள் உணர்ந்த ஓரளவு கடவுள் உண்மையை பலவாறு போற்றி கொண்டாடுகிறார்கள். இவர்களுக்கு எல்லாம் எட்டாமல் இருப்பவரே அருட்பெரும் ஜோதி அரசர் என்கிறார் வள்ளல் பெருமான் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெருஞ்சோதி அட்டக பாடல் 6. நிறைய செய்திகளை இந்த அகவல்ல சொல்றதை விட ஒன்றி கலந்து இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகத்தில் வள்ளல் பெருமான் பதிவு பண்ணுவதாக சாமி சரவணானந்தா நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், தினந்தோறும் சொல்கிறது தான். மூச்சை கவனி, பேச்சை குறை. நமக்குள்ளா இருக்கக்கூடிய உள் மூச்சை நம் கதாகதம் செய்தால்தான் அந்த ஏக இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற முடியும். அதற்கு மாறாக வெளி மூச்சு விட்டு கொண்டு புற வாழ்க்கையிலே வாழ்ந்து புகழ் இன்பத்திலும் சிற்றின்பத்திலும் வாழ்ந்து போனவர்களுக்கு பேரின்பம் கிடைக்காது என்பதை உண்மை என்ற செய்தியை அழகாக தெளிவாக அவர் பாடிய வள்ளல் பெருமான் திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடிய அந்த பாடலுக்கு அற்புதமாக மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்றார். இதெல்லாம் ஒரு உண்மை. இத்தனை வயதாவது எனக்கு, இன்னைக்கே 49 வயதுல தான் இதை தெரிந்து கொள்கிறேன், இந்த பாடலை படிக்கிறேன். எவ்வளோ ஒரு நிலை பாருங்க. நான் நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கலாம், நிறைய புற வாழ்க்கையிலே வாழ்ந்து கர்வத்தோடு இருந்திருக்கலாம். இப்போ அந்த வள்ளல் பெருமானுடைய சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு தயவு என்பதுதான் ஒன்று நமக்கு வருது. ஆகவே எல்லோரும் நலம் பெற்று இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ, அருட்பெரும் ஜோதி அட்டக பாடலை 8 பாடலையும் யார் படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்தர அமைதியும் மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய அற்புதம் நிகழும் என்பது சத்தியம் என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடிய பரசிவ வணக்க பாடலை சொல்லி நிறைவு செய்கிறேன். திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிலங்கு திரு தில்லை சிற்ற அம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விலங்கு அருள் உதவ பெரும் தயவாம், மருள் விளங்க குழல்வல்லி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் பாடிய அந்த பாடலை இறைவனோடு ஒன்றி கலந்து உங்களிடத்துல அதில் பதிவு பண்ணுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவை. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் அவர்களை மீண்டும் மீண்டும் அவருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.